நிம்மதியான சாவு வந்தா போதும்னு சீரியல் நடிகர் அர்ணவ் பேசி ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்காரு. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான செல்லம்மா சீரியல்ல நடிச்சு பிரபலமானவர் தான் சின்னத்திரை நடிகர் அர்ணவ். இவர் திவ்யா அப்படின்ற சீரியல் நடிகையை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு ஒரு அழகிய பெண் குழந்தையொன்றும் இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் தற்பொழுது ஒன்னா இல்ல. பல சண்டைகளுக்கு அப்புறம் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வராங்க. செல்லம்மா சீரியல் நடிக்கும் பொழுது நடிகை அன்ஷிதா கூட சேர்ந்து கிசு கிசுக்கப்பட்டாரு. இது தொடர்பா அவருடைய மனைவி சில காணொளிகளை பகிர்ந்திருந்தாங்க. இந்த நிலையில திருமண வாழ்க்கை பத்தியும் அதனால அர்ணவ் அனுபவித்த இன்னல்கள் பற்றியும் பேட்டி ஒண்ணுத்துல பகிர்ந்திருக்காரு. அதுல என் வாழ்க்கையில திருமணமான நாளை மறக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதை நினைக்கும் பொழுது நிம்மதியான சாவு ஒண்ணு வேணும் அப்படின்னு தோணும். உயிரோட இருக்கிறதுனாலதான் இப்படியான பிரச்சனைகள் ஏற்படுது. இறந்துட்டா இவத்தையெல்லாம் பார்க்க தேவை கிடையாது. போட்டி, பொறாமை, துரோகம்னு பல விஷயம் வாழ்க்கையில இருக்கு. நானாவது கேமரா முன் நடிக்கிறேன், பலர் நிஜ வாழ்க்கையில நடிக்கிறாங்க. இதை பார்க்க ஏன் கடவுள் இந்த உலகில என்னை படைச்சாரு அப்படின்னு சோகமா கடந்த காலங்களை பத்தி பேசியிருக்காரு. இந்த செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. அர்ணாவோட பேட்டிக்கு திவ்யா என்ன பதிலடி கொடுப்பாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee to Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.